அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் நபியினா முஹம்மத் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். கண்ணியத்திற்குரியவர்களே, கடந்த வகுப்பில் உதுவின் நிபந்தனைகள் என்ன, ஷர்த்துகள் என்ன, மேலும் உதுவின் கடமைகள் வாஜிபாத்துகள் என்ன, மேலும் உதுவின் சுன்னத்துகள் என்ன என்பதை நாம் பார்த்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைய வகுப்பில் உதுவில் செய்யக்கூடாத காரியங்கள் என்ன, ஆதாரங்கள் இல்லாத காரணத்தினால் சில விஷயங்கள் உண்டு, அதை மக்கள் உதுவின் ஒரு பகுதி என்று நினைத்து செய்கிறார்கள். ஆனால் அதற்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. எனவே அத்தகைய விஷயங்களை தவிர்த்தாக வேண்டும். எனவே அந்த விஷயங்கள் என்ன, அதை தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் உதுவை முறிக்கக்கூடிய காரியங்கள் என்ன என்பதை பார்க்கலாம். இன்றைய வகுப்பை ஆரம்பிப்பதற்கு முன்பு பல ஹதீசுகளுக்கு நான் ஹதீசுடைய நம்பரை சொல்கிறேன். சிலர் அதை தேடி பார்த்து சில ஹதீசுகள் அந்த நம்பரிலே கிடைக்காமலும் போகிறது பலர் சொல்லியிருக்கிறார்கள். கணித்திற்குரியவர்களே, அந்த நம்பரை ஹதீஸுக்கான எண்ணை சொல்லும் பொழுது நான் தவறாக சொல்லியிருக்கலாம், அல்லது சில சமயம் நான் பார்க்கக்கூடிய புத்தகங்களில் ஒரு நம்பர், நீங்கள் தேடி பார்க்கக்கூடிய புத்தகங்களில் அந்த நம்பர், அந்த ஹதீஸுடைய எண் என்பது மாற வாய்ப்புண்டு. நான் பார்க்கக்கூடிய ஹத புக்கில ஒரு நம்பர், நீங்கள் பார்க்கக்கூடிய புத்தகத்தில் இன்னொரு நம்பர் என்று அந்த எண்கள், ஹதீஸுடைய நம்பர்கள் மாற வாய்ப்புண்டு முன்னே பின்னே. அதுக்காக அந்த நான் சொன்ன நம்பருக்கு முன்பு அல்லது பின்பு ஒரு பத்து இருபது ஹதீஸுகளை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களே ஆனால் உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் அந்த ஹதி ஹதீஸ் கிடைக்க வாய்ப்புண்டு. அல்லது எந்த தலைப்பில் அந்த ஹதீஸை நாம் பார்த்து இருக்கிறோமோ அந்த தலைப்பை, அந்த ஹதீஸ் நூலிலே அந்த தலைப்பு எங்கே இருக்கிறது என்று பார்த்து அந்த தலைப்பை வைத்து நீங்கள் இன்ஷா அல்லாஹ் தேடி பார்த்தால் அந்த ஹதீஸ் கிடைக்க வாய்ப்புண்டு. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்புகளில் இருந்து பொதுவாக மக்கள் எந்த ம மக்களுக்கு வழங்கப்படக்கூடிய பிடிஎஃப் ஃபைல், பிடிஎஃப் வடிவத்திலே வழங்கக்கூடிய புத்தகங்களில் பொதுவாக எந்த நம்பர் கொடுக்கப்படுகிறதோ அதையே இன்ஷா அல்லாஹ் நான் சொல்ல முயற்சி செய்கிறேன். இதுவரை நடந்த வகுப்புகளில் சொல்லப்பட்ட ஹதீசுகளை இவ்வாறு நீங்கள் தேடி பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். கணித்திற்குரியவர்களே, ஹதீசுகளில் உது செய்யும் பொழுது சில விஷயங்களை ரசூல் அவர்கள் நமக்கு சொல்லவில்லை. சஹாபா மக்களும் ரசூல் அவர்களுடைய உதுவை அறிவிக்கும் பொழுது சில விஷயங்களை நமக்கு சொல்லித்தரவில்லை. ஆனால் அந்த விஷயங்களை என்ன செய்கிறார்கள், சில மக்கள் செய்து வருகிறார்கள். அதை நாம் தவிர்த்தாக வேண்டும். எனவே உது செய்யும் பொழுது தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன? ஒன்று, வார்த்தைகளால் நீயத்து செய்வது.
ஏனெனில் ரசூல் அவர்கள் உதுவிலும் சரி, தொழுகையிலும் சரி, நோன்பிலும் சரி, எந்த ஒரு வணக்கத்திலும் வார்த்தைகளால் நிய்யத்து செய்வதை நமக்கு சொல்லித்தரவில்லை. நீயத் என்று சொன்னால் என்ன கண்ணியத்திற்குரியவர்களே? எண்ணம், உள்ளத்தில் வரக்கூடிய எண்ணம் அந்த இபாதத்தை குறித்து. எனவே எண்ணம் என்று சொல் சொல்லும் பொழுது தமிழில் நிய்யத் என்ப என்பதற்கான வார்த்தை எண்ணம். எண்ணம் என்று சொல்லும் பொழுது உங்களால் புரிந்து கொள்ள முடியும், எண்ணம் என்பது உள்ளத்தில் ஏற்படக்கூடியது, வாயில் நாவில் வரக்கூடியது வார்த்தைகள், வாயில் வரக்கூடியது நாவில் வரக்கூடியது வார்த்தைகள், எண்ணங்கள் என்று சொல்ல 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 முடியாது. எப்படி தமிழிலே வாயில் எண்ணம் என்று சொன்னால் உங்களுக்கு வித்தியாசமாக தெரிகிறதோ, வாயை கொண்டு வார்த்தைகளை கொண்டு எண்ணம் எண்ணுவது நாடுவது என்று சொன்னாலே உங்களுக்கு வித்தியாசமாக தெரிகிறதோ, அப்படித்தானே அரபியில புரிந்து கொள்ள வேண்டும். நீயத் என்பது உள்ளத்தில் வரக்கூடிய எண்ணங்களான் எண்ணங்கள் நாட்டங்கள் தானே தவிர வாயால் வார்த்தைகளை கொண்டு எண்ணுவது நியத்து செய்வது என்பது நபி வழி அல்ல. அப்படி செய்தாலும் எந்த ஒரு பிரயோஜனமும் அல்ல. வாயால் நீங்கள் ஒரு விஷயத்தை சொல்லலாம், உள்ளத்தில் இன்னொரு எண்ணம் இன்னொரு நாட்டம் இருக்கலாம். எனவே கணித்திற்குரியவர்களே, இது நபி வழி அல்ல. அறிஞர் பெருமக்கள் வார்த்தைகளால் நியத்து செய்வதை பிதஅத் என்று சொல்கிறார்கள். எனவே அதை தவிர்த்தாக வேண்டும். இரண்டாவதாக, தண்ணீர் வீண் விரயம் செய்வது உது செய்யும் பொழுது. வீண் விரயம் என்பதற்கு அர்த்தம் என்ன? இதற்கு முன்பு நாம் வகுப்பிலே சொல்லியிருக்கிறோம். குறைந்தபட்சம் ஒரு முறை ஒவ்வொரு பகுதியையும், உதுவின் ஒவ்வொரு பகுதியையும் குறைந்தபட்சம் ஒரு முறை கழுவுவது கட்டாய கடமை. அதேபோல் அதிகபட்சம் மூன்று முறை. எவர் ஒருவர் மூன்றை தாண்டி நான்கு முறை ஐந்து முறை தேவையில்லாமல் முகத்தையோ கைகளையோ கழுவுவார், உதுவின் பகுதிகளை கழுவுவாரோ, இதுதான் வீண் விரயம் என்று சொல்லப்படும். மூன்றை விட அதிகமாக உதுவின் பகுதிகளை கழுவினால் இது தண்ணீரை வீண் விரயம் செய்வதாகும். இது தவிர்க்கப்பட வேண்டியவை. மூன்றாவதாக, உதுவுடைய ஒவ்வொரு பகுதியை கழுவும் பொழுது ஒரு துவா என்று சொல்லி சிலர் படிப்பார்கள். ரசூல் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்தது என்ன? உதுவின் ஆரம்பத்திலே பிஸ்மில்லா, உது செய்து முடித்த பிறகு மூன்று வகையான துவாக்கள். இதுதான் நமக்கு ரசூல் அவர்கள் சொல்லி தந்த பிரார்த்தனைகள். ஆனால் சிலர் என்ன செய்கிறார்கள்? ஒவ்வொரு பகுதிக்கு ஒரு துவா. முகத்தை கழுவினால் அதுக்கு ஒரு துவா, கைகளை கழுவினால் அதுக்கு ஒரு துவா, வாய் குப்பளித்தால் அதுக்கு ஒரு துவா, தலைக்கு மசாஜ் செய்தால் ஒரு துவா என்று தனித்தனியாக துவாக்களை படிப்பார்கள். இந்த துவாக்கள் எங்கிருந்து வந்தது? ரசூல் அவர்கள் படித்தார்களா? ரசூல் சொல்லி தந்தார்களா? இல்லை. எனவே இதை தவிர்த்தாக வேண்டும். நான்காவதாக, கழுத்தின் பின்புறத்திலே சில பேர் என்ன செய்வார்கள்? மசாஜ் செய்வார்கள். தலைக்கு மசாஜ் செய்த பிறகு, காதுகளுக்கு மசாஜ் செய்த பிறகு கழுத்தின் பின்புறத்திலே என்ன செய்வார்கள்? வலது கை இடது கையை கொண்டு மசாஜ் செய்வார்கள். இது எந்த ஒரு ஆதாரப்பூர்வமான ஹதீஸிலும் சொல்லப்படாத ஒன்று.
இதை குறித்து வந்த ஹதீஸ் வாயில் பின் ஹுஜுர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்ததாக ஒரு அறிவிப்பு உண்டு. ஆனால் அந்த அறிவிப்பு பலவீனமானது. ஹதீஸ் துறையை சார்ந்த அறிஞர்கள் அந்த ஹதீஸை பலவீனமான அறிவிப்பு என்று சொல்கிறார்கள். சொல்ல போனால் ஃபிக்ஹ் சம்பந்தப்பட்ட மார்க்க சட்டங்கள், ஷரியத்து சட்டங்கள் சம்பந்தப்பட்ட எத்தனை மத்ஹபுகள் இருக்கிறதோ, இமாம் அபு ஹனீஃபாவுடைய மத்ஹப், இமாம் மாலிக் என்று எத்தனை மத்ஹபுகள் இருக்கிறதோ, அந்த அனைத்து மஸ்ஹபை சார்ந்த இமாம்களும் அறிஞர்களும் கழுத்தின் பின்புறத்திலே மசாஜ் செய்வது கூடாது என்கிற விஷயத்திலே ஒற்றுமையாக இருக்கிறார்கள் என்று சொல்லலாம். யாருமே என்ன செய்யவில்லை, கழுத்தின் பின்புறத்திலே மசாஜ் செய்ய வேண்டும் என்று யாருமே சொல்லவில்லை. எனவே ஒருமித்த கருத்தாக எல்லோரும் இதை தவிர்க்க வேண்டும் என்று தான் சொல்கிறார்கள் என்று சொல்லலாம். எனவே அந்த அளவிற்கு கணித்திருக்கிறவர்களே, இதில் எவ்வித சந்தேகமும் இருக்கக்கூடாது. இது சுன்னத் கிடையாது என்ப என்பதிலே இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்ததாக எந்த ஒரு ஆதாரப்பூர்வமான ஹதீஸும் கிடையாது. இதை தவிர்க்க வேண்டும். அடுத்ததாக ஐந்தாவதாக சில பேர் என்ன செய்வார்கள், கழுத்தின் பின்புறத்திலே மசாஜ் செய்த பிறகு இரண்டு கட்டை விரல்களை கண் கண்ணோடு ஒட்டி இது பண்ணி தடவி கண் மீது பிறகு முத்தமிடுவார்கள், அல்லது டைரக்டாக இரண்டு கட்டை விரல்களை முத்தமிடுவார்கள். இதற்கும் எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி செய்யவில்லை, சஹாபா பெருமக்களுக்கு ரசூல் அவர்கள் சொல்லிக் கொடுக்கவில்லை. எனவே கணித்திருக்கிறவர்களை இந்த பிதஅத்தையும் தவிர்த்தாக வேண்டும். ஆறாவதாக காதுகளுக்கு மசாஜ் செய்வதற்காக வேண்டி தனியாக தண்ணீரை தொடுவது, தன் தனியாக தண்ணீரை எடுப்பது. இதற்கு முன்பும் நான் பார் நாம் சொல்லியிருக்கிறோம், தலைக்கு மசாஜ் செய்வதற்கு நீங்கள் விரும்பினால் என்ன செய்யலாம், தனியாக ஒரு முறை தண்ணீரை தொடலாம் மசாஜ் செய்வதற்காக வேண்டி. அல்லது கைகளை கழுவிய பிறகு கையில் ஒட்டிருக்கக்கூடிய தண்ணீரை வைத்து என்ன செய்யலாம், நீங்கள் தலைக்கும் காதுகளுக்கும் மசாஜ் செய்யலாம் என்று சொல்லியிருந்தோம். எனவே தலைக்கும் காதுகளுக்கும் என்று நீங்கள் தனியாக தொடலாம். ஆனால் மற்றபடி என்ன செய்யக்கூடாது, தலைக்காக வேண்டி ஒரு முறை தனியாக தண்ணீரை தொட்டு மசாஜ் செய்து பிறகு காதுகளுக்கென மறுபடியும் தண்ணீரை தொடுவது இது கூடாது. இது எந்த ஒரு ஆதாரபூர்வமான ஹதீஸிலும் வரவில்லை. எனவே ஒவ்வொரு பகுதிக்கும் நாம் தனியாக தண்ணீரை எடுக்கிறோமே என்று சொல்லிவிட்டு தலைக்கு ஒரு முறை தண்ணீரை தொடுவது, பிறகு காதுகளுக்கு மசாஜ் செய்வதற்கு தண்ணீரை தொடுவது இது கூடாது. தலை காது இரண்டையும் ஒன்றாக தான் கருத வேண்டும். சரியா? அடுத்ததாக ஏழாவது ஒரு விஷயம் என்ன, சிலர் வுது செய்த பிறகு ஓத வேண்டிய துவா, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு, இந்த கலிமாவை இந்த துவாவை ஓதும் பொழுது சிலர் என்ன செய்வார்கள், ஆள்காட்டி விரலை, ஷஹாதத்து விரல் என்று சொல்வோம், ஆள்காட்டி விரலை தூக்கி வானத்தின் பக்கம் இந்த துவாவை, இந்த பிரார்த்தனை அல்லது இந்த கலிமாவை ஓதுவார்கள்.
இதுவும் எந்த ஒரு ஆதாரப்பூர்வமான செய்தியும் செய்தியிலும் சொல்லப்பட்ட விஷயம் கிடையாது. அந்த துவாவை எப்படி யதார்த்தமாக தான் ஓத வேண்டுமே தவிர விரலால் இப்படி வானத்தின் பக்கம் சுட்டி காட்டி ரசூல் அவர்கள் சொன்னதாக எந்த ஒரு ஹதீஸும் கிடையாது. எனவே கணித்திற்குரியவர்களே, ஆதாரப்பூர்வமான செய்திகளில் என்னென்ன விஷயங்கள் வந்திருக்கிறது என்பதை நாம் பார்த்திருக்கிறோம். எனவே ஆதாரப்பூர்வமான செய்திகளில் எதையெல்லாம் வரவில்லையோ, இப்போது நாம் குறிப்பிட்ட விஷயங்களாக இருக்கட்டும், நாம் குறிப்பிடாத விஷயங்களாக இருக்கட்டும், ஆதாரப்பூர்வமான செய்திகளில் வரவில்லை என்று சொன்னால் அதை தவிர்த்தாக வேண்டும். ஏனெனில் உதுவாக இருக்கட்டும், எந்த ஒரு இபாதத்தாக இருந்தாலும் சரி, ரசூல் அவர்கள் காட்டி தந்த வழிமுறைப்படி செய்வதுதான் ஒவ்வொரு முஸ்லிம் மீது கட்டாய கடமை. சரி கணித்திற்குரியவர்களே, அடுத்ததாக அடுத்த தலைப்பு உதுவை முறிக்கக்கூடிய காரியங்கள் என்ன? இதை அரபியிலே நவாகிதுல் உது என்று சொல்வோம். நவாகிதுல் உது, உதுவை முறிக்கக்கூடிய காரியங்கள். இதில் முதலாவதாக மனிதனின் முன்துவாரம் பின்துவாரம் வழியாக எது வெளியேறினாலும், மலஜலம், காற்று பிரிந்தால் அல்லது இரத்தம் வெளியேறினால், மனிதனுடைய முன்துவாரம் பின்துவாரம் வழியாக எது வெளியேறினாலும் உது முறிந்துவிடும். புகாரியின் அறிவிப்பை இதற்கு முன்பும் நாம் பார்த்து இருக்கிறோம். புகாரியின் அறுநூத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு சிக்ஸ் நைன் ஃபைவ் ஃபோர் ரசூல் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், உங்களில் ஒருவருக்கு தொடக்கு ஏற்பட்டால் அவர் உது செய்யாத வரை அவருடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது, அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டான். எனவே தொடக்கு என்று சொன்னால் என்ன? சிறுந்தொடக்கு என்றால் முன்துவாரம் பின்துவாரம் வழியாக மலஜலம் வெளியேறுவது, காத்து பிரிவது, ரத்தம் வெளியேறுவது, இந்த அனைத்தையும் தொடக்கு என்று அறிஞர் பெருமக்கள் ஒருமித்த கருத்தாக குறிப்பிடுகிறார்கள். கணித்திற்குரியவர்கள், இங்கு ஒரே ஒரு விஷயத்தை நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். இதற்கு முன்பு அசுத்தங்கள் என்றால் என்ன என்கிற பட்டியலினை நாம் சொல்லியிருந்தோம். குறிப்பாக பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வெள்ளை படுதல் என்பதை அசுத்தம் என்று சொல்ல முடியாது. அசுத்தம் என்று சொல்ல முடியாது என்றால் என்ன அர்த்தம்? அது வெளியேறிய வெளியேறிய பிறகு உடம்பில் பட்டிருந்தாலும் சரி அல்லது ஆடையில் பட்டிருந்தாலும் சரி அதை கழுவ வேண்டும் என்கிற கட்டாயம் இல்லை என்பது அர்த்தமாகும். ஆனால் முந்துவாரம் பிந்துவாரம் வழியாக எது வெளியேறினாலும் உது முறிந்துவிடும் என்று சொல்லும் பொழுது வெள்ளைப்படுதல் என்கிற அந்த பெண்களுக்கு வெளியேறக்கூடிய அந்த நீர் வெளியேறினாலும் உது முறிந்துவிடும், உது முறிந்துவிடும். ஆனால் ஆடையில் பட்டிருந்தால் அதை கழுவ வேண்டிய கட்டாயம் இல்லை. இந்த விஷயத்தை இரண்டையும் தனித்தனியாக பிரித்து புரிந்து கொள்ள வேண்டும். அது சுத்தமானது என்கிற அடிப்படையில் ஆடையை கழுவ வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அது வெளியேறினால் உது முறிந்துவிடும். அதே போல் கணித்திற்குரியவர்களே, சில சமயம் இஸ்திஞ்சா செய்த பிறகு, இஸ்திஞ்சா என்று சொன்னால் என்ன? இதற்கு முன்பு நாம் பார்த்து இருக்கிறோம். இஸ்திஞ்சா என்று சொன்னால் மலஜலம் கழித்த பிறகு தண்ணீரை பயன்படுத்துவது.
அநேகமாக உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அதே கல், மண்கட்டி, இது அதே டிஷ்யூ பேப்பர், இந்த மாதிரியான விஷயங்களை பயன்படுத்தினால் அதை அரபியில இஸ்திஜ்மார் என்று சொல்வார்கள். தண்ணீரை பயன்படுத்தினால் இஸ்திஞ்சா என்று சொல்வார்கள் என்று பார்த்திருக்கிறோம். எனவே மலஜலம் கழித்த பிறகு, இஸ்திஞ்சா செய்த பிறகு சிலருக்கு என்ன ஃபீல் ஆகும்? சில நிமிடங்களுக்கு பிறகு அவர்கள் இஸ்திஞ்சா செய்வதற்காக பயன்படுத்திய தண்ணீர் ஆடையில் படும். அப்போது நமக்கு தெளிவாக தெரியும் அது சிறுநீர் அல்ல, மாறாக அது இஸ்திஞ்சாக்காக நாம் பயன்படுத்திய தண்ணீர். எனவே அது தண்ணீர் என்று நமக்கு உறுதியாக தெரிந்தால் என்ன செய்ய தேவையில்லை, உது மறுபடியும் சென்று செய்ய தேவையில்லை. அதே சிறுநீர் கழித்த பிறகு சில வினாடிகளுக்கு சில நிமிடங்களுக்கு பிறகு மறுபடியும் சிறுநீர் சில சொட்டுகள் வந்திருக்கிறது என்று நமக்கு உறுதியாக தெரிந்தால் அப்போது என்ன செய்ய வேண்டும்? உது செய்ய வேண்டும். உது செய்து ஆடையில் எங்கு அந்த சிறுநீர் பட்டிருக்கிறதோ ஒரு சில சொட்டுகள் அந்த இடத்தையும் கழுவ வேண்டும், மறுபடியும் உது செய்ய வேண்டும். ஆம், யாருக்கு அடிக்கடி சிறுநீர் என்னதான் பல நிமிடங்கள் உட்கார்ந்து சிறுநீர் கழித்து வந்தாலும் சிலருக்கு அடிக்கடி என்னாகும், ஓரிரண்டு சொட்டுகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். இது ஒரு வகையான வியாதி என்று சொல்லலாம். சலசுல் பவுல் என்று அரபியில சொல்வார்கள். இது ஒரு வகையான பிரச்சனை. இதை என்னதால் செய்தாலும் என்ன செய்ய முடியாது, கட்டுப்படுத்த முடியாது. ஒரு மனிதர் எத்தனை முறை உது செய்வார், எத்தனை முறை கழுவார்? எனவே இத்தகைய மக்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், தொழுகைக்காக வேண்டி தொழுகை நேரம் ஒரு ஐந்து நிமிடங்களுக்கு பிறகு தொழுகை நேரம் இருக்கிறது என்று சொன்னால் நெருங்கிய நேரத்தில் சென்று சிறுநீர் கழித்து உது செய்து ஃப்ரெஷ்ஷாக வர வேண்டும். அதற்கு பிறகு அவர்கள் வந்து நின்ற பிறகு சில சொட்டுகள் வந்தாலும் அவர் என்ன செய்ய வேண்டாம், திரும்பி போக வேண்டாம். தொழுது விட்ட பிறகு சுன்னத்திருந்தால் சுன்னத்தையும் தொழுது விட்டு பிறகு அவர் என்ன செய்யட்டும், ஆடையில் பட்ட அந்த இடத்தை அவர்கள் சுத்தம் செய்து செய்து கொள்ளட்டும். மறுபடியும் அடுத்த தொழுகைக்கு மறுபடியும் தொழுகை தொழுகையை நெருங்கக்கூடிய அந்த நேரத்தில் சென்று என்ன செய்ய வேண்டும், சிறுநீர் கழித்து வர வேண்டும். இது யாருக்காக என்று சொன்னால் சிவிரிய சிவியராக யாருக்கு இந்த பிரச்சனை மிக கடுமையாக இருக்குமோ, என்னதான் முயற்சி செய்தாலும் சில நிமிடங்களிலேயே சில சொட்டுகள் வந்துவிடும். இப்படி ரொம்ப கடுமையாக இருந்தால் அவர் அடிக்கடி என்ன செய்ய வேண்டாம், திரும்பி சென்று கழுவிட்டு மறுபடியும் உது செய்து எல்லாம் வர வேண்டாம். ஒரு முறை உது செய்து விட்டால் தொழுகைக்கு சற்று முன்பு அந்த உதுவை வைத்து அவர் இன்ஷா அல்லாஹ் தொழுகட்டும். ஆனால் யாருக்கு இந்த அளவுக்கு கடுமையாக இல்லையோ, எப்பாவது ஒரு முறை சிறுநீர் கழித்து வந்த பிறகு சில நிமிடங்களுக்கு பிறகு ஒரு சில சொட்டுகள் வெளியேறுவது போல் உறுதியாக நமக்கு தெரியுமோ, அத்தகைய மக்கள் எப்பாவது ஒரு முறை இப்படி நடந்தால் அந்த மக்கள் என்ன செய்யட்டும், திரும்பி சென்று ஆடையில் பட்ட அந்த இடத்தை கழுவி விட்டு மறுபடியும் உது செய்து வர வேண்டும். அதை இஸ்திஞ்சாக்கு பயன்படுத்திய தண்ணீர் தான் பட்டிருக்கிறது என்று உறுதியாக தெரிந்தால் எதுவும் செய்ய தேவையில்லை. எனவே முதலாவது விஷயம் என்ன கணித்திற்குரியவர்களே, மனிதனின் முன்துவாரம் பின்துவாரம் வழியாக எது வெளியேறினாலும் அது உதுவை முறிக்கக்கூடியதாக இருக்கிறது. இரண்டாவதாக ஆழ்ந்த தூக்கம்.
ஆழ்ந்த தூக்கம், ஒருவர் படுத்து தூங்கினாலும் சரி, அல்லது உட்கார்ந்து ஆழ்ந்த தூக்கத்தில் சென்று விட்டாலும் சரி, அல்லது நின்று ஆழ்ந்த தூக்கத்தில் சென்று விட்டாலும் சரி, அல்லது ஏதாவது ஒரு பொருளை பயன்படுத்தி சாய்ந்து ஆழ்ந்த தூக்கத்தில் சென்று விட்டாலும் சரி, ஆழ்ந்த தூக்கம் என்பது ஒரே வார்த்தை, ஆழ்ந்த தூக்கம் என்பது உதுவை முறிக்கக்கூடியது. அபுதாவூதின் இருநூத்தி மூன்றாவது ஹதீஸ் டூ ஜீரோ த்ரீ, அதில் ரசூல் அவர்கள் குறிப்பிடுகிறார், அல் ஐனானி விகா உஸ்ஸஹ், இரு கண்கள் பின்துவாரத்தின் முடிச்சாகும். அந்த இரண்டு கண்கள் மூடிவிட்டால், அதாவது ஒரு மனிதர் ஆழ்ந்த தூக்கத்தில் சென்று விட்டால், இரு கண்கள் மூடிவிட்டால் அந்த முடிச்சு என்பது அவிழ்ந்து விடும். என்ன அர்த்தம்? ஆழ்ந்த தூக்கத்தில் மனிதன் மனிதனுக்கு காத்து பிரியலாம், ஆனால் ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும் காரணத்தினால் அவருக்கு அது தெரியாமல் போகலாம். எனவே காத்து பிரி பிரிந்ததா இல்லையா என்று நம்மால் சொல்ல முடியாத ஒரு நிலைமை அது ஆழ்ந்த தூக்கம். எனவேதான் ஆழ்ந்த தூக்கத்திற்கு பிறகு உது தொழுகைக்காக வேண்டி உது செய்வது கட்டாய கடமை. கணித்திற்குரியவர்களே, இதை குறித்து எவர் படுத்து தூங்குகிறாரோ அவர் உது செய்யட்டும் என்று ஒரு அறிவிப்பு இருக்கிறது. படுத்து, அந்த ஹதீஸை அடிப்படையாக வைத்து சிலர் என்ன சொல்வார்கள், படுத்து தூங்கினால்தான் உது செய்ய வேண்டும், மற்றபடி உட்கார்ந்து தூங்கினாலோ அல்லது நின்று தூங்கினாலோ பிரச்சனை இல்லை என்று சொல்வார்கள். ஆனால் அந்த ஹதீஸ் பலவீனமானது. எனவே படுத்து தூங்குவது, நின்று உட்கார்ந்து என்று பிரித்து பார்க்காமல் ஒரே வார்த்தை, ஆழ்ந்த தூக்கம் என்பது உதுவை முறிக்கக்கூடியது. ஒருவர் நின்று கூட என்ன செய்யலாம், ஆழ்ந்த தூக்கத்தில் போகலாம். உட்கார்ந்தும் சில பேர் என்ன செய்வார்கள், ஆழ்ந்த தூக்கத்தில் சென்று விடுவார்கள். படுத்து தூங்கதான் செய்வார்கள். எனவே ஆழ்ந்த தூக்கம் உதுவை முறிக்கக்கூடியது என்று ஒரே வார்த்தையில் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கான ஆதாரம் அபுதாவூத் இருநூத்தி மூன்று. ஆம் கண்ணியத்திற்குரியவர்களே, சிறு தூக்கம், எத்தகைய சிறு தூக்கம்? பாதி நினைவு இருக்கும், பாதி தூக்கம் இருக்கும். தூக்கமும் இருக்கும், ஆனால் அதே நேரத்தில் மக்கள் என்ன, நம்மை சுற்றி என்ன பேசுகிறார்கள் என்று ஒரு சில விஷயங்களை நாம் உணரவும் செய்வோம். எனவே பாதி பாதி நிலைமை. எனவே இந்த சிறு தூக்கம் என்பது ஊதுவை முறிக்கக்கூடியது அல்ல. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக ஒரு முறை சஹாபா பெருமக்கள் மஸ்ஜிது நபவியிலே இஷா தொழுகைக்காக வேண்டி காத்திருந்தார்கள். ரசூல் வருவார்கள், ஜமாத் தொழுகை நடத்த வேண்டும் என்பதற்காக காத்திருந்தார்கள் காத்திருந்தார்கள். அந்த நாள் ரசூல் அவர்கள் குறிப்பாக தாமதமாக வந்தார்கள். எந்த அளவிற்கு தாமதமாக வந்தார்கள் என்று சொன்னால், சஹாபா பெருமக்கள் சிறு தூக்கம் போட்டு விட்டார்கள், தலையை சாய்த்து சிறு தூக்கத்தில் சென்று விட்டார்கள். பிறகு ரசூல் அவர்கள் வர சஹாபா பெருமக்கள் உடனே நின்று தொழுதார்களே தவிர உது செய்யவில்லை. அதே போல் தெளிவாக இன்னொரு ஹதீஸிலே சஹாபா பெருமக்கள் இப்படி சில சமயம் என்ன என்ன செய்வார்கள், சிறு தூக்கம் போடுவார்கள், சிறு தூக்கம், ஆனால் பிறகு நின்று தொழுது விடுவார்களே தவிர இடையில் உது செய்ய மாட்டார்கள் என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். முஸ்லிம் ஹதீஸ் நூலின் முன்னூத்தி எழுநூ முன்னூத்தி எழுபத்தி ஆறு, த்ரீ செவன் சிக்ஸ், முன்னூத்தி எழுபத்தி ஆறாம் ஹதீஸ். எனவே சிறு தூக்கம் என்பது இன்ஷா அல்லாஹ் பிரச்சனை இல்லை. ஆனால் படுத்து தூங்குவது, படுத்து தூங்குவது என்பது உதுவை முறிக்கக்கூடியது. இது சிறு சிறு தூக்கம் ஆழ்ந்த தூக்கம் என்று பிரித்து பார்க்காமல் படுத்து தூங்கினாலே ஒருவர் என்ன செய்யட்டும், இன்ஷா அல்லாஹ் உது செய்து கொள்ளட்டும். ஆம், ஒருவர் உட்கார்ந்து அல்லது நின்று சிறு தூக்கம் போட்டால் அவர்கள் உது செய்ய தேவையில்லை. அதே போல் கணித்திருக்கிறவர்களை, ஆழ்ந்த தூக்கம் என்று நாம் சொன்ன அந்த வார்த்தையில் மயக்கம் அடைந்து விழுந்து விடுவது அல்லது நினைவு சென்று விடுவது போதையின் காரணமாகவோ அல்லது பைத்தியம் பிடிப்பது சில நிமிடங்களுக்காக என்று இந்த மாதிரியான நிலைமைகளிலும் காத்து பிரி பிரிந்ததா இல்லையா என்று சொல்ல முடியாத நிலைமைகள். எப்படி ஆழ்ந்த தூக்கத்தில் காத்து பிரிந்ததா என்று ஒருவரால் சொல்ல முடியாதோ அதே மாதிரிதான் மயக்கத்திலும் சரி, அல்லது பைத்தியம் பிடித்தாலும் சரி சில நிமிடங்களுக்கு, அல்லது போதை ஏற்பட்டாலும் சரி, சொல்ல முடியாத நிலைமைகள் இந்த அனைத்துமே. எனவே இந்த அனைத்தும் உதுவை முறிக்கக்கூடியது. மூன்றாவதாக உதுவை முறிக்கக்கூடிய மூன்றாவது விஷயம் என்ன? தன்னுடைய முன்துவாரத்தையோ அல்லது பின்துவாரத்தையோ கையால் திரை இல்லாமல் தொடுவது. அபத்தை, ஒருவர் தன் அபத்தை, தன் மர்ம உறுப்பை கையால் திரை இல்லாமல் டைரக்டாக தொடுவது. அதாவது என்ன அர்த்தம்? ஆடை ஆடை மீதிலிருந்து தொட்டால் இன்ஷால்லா பிரச்சனை இல்லை, உது முறியாது. மாறாக டைரக்டாக திரை இல்லாமல் டைரக்டாக தன்னுடைய அபத்தை தொட்டால் உது முறிந்துவிடும். புஸ்ரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மன் மஸ்ஸ தக்கரஹு ஃபல்யதவத்தா, எவர் ஒருவர் தன் அபத்தை தொடுகிறாரோ அவர் உது செய்து கொள்ளட்டும். நசை நூலின் நானூத்தி நாற்பத்தி நாலு ஃபோர் ஃபோர் ஃபோர். எனவே இந்த ஹதீஸின் அடிப்படையில் திரை இல்லாமல் ஒருவர் நேரடியாக தொட்டால் உது செய்து கொள்ளட்டும், செய்வது கடமை. இன்னொரு ஹதீஸ் இருக்கிறது, அதை தொல்க் பின் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார். அவர் வந்து ரசூல் இடத்தில் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், ஒருவர் தொழுகையில் தன் அபத்தை தொட்டால் அவரை குறித்து உங்களுடைய கருத்து என்ன, அதாவது உது செய்ய வேண்டுமா இல்லையா என்று விசாரிக்க ரசூல் அவர்கள் சொன்னார்கள், இன்னமா ஹுவ புதுஅத்தும் மின்க, அது உன்னுடைய ஒரு உறுப்பு தானே. எப்படி கை கால் தலை உன்னுடைய உறுப்போ அது அது மாதிரி அதுவும் உன்னுடைய உறுப்பு தானே என்று ரசூல் அவர்கள் சொன்னதாக. என்ன அர்த்தம்? செய்ய தேவையில்லை என்பது அர்த்தமாகும். இது நசை நூலின் நூத்தி அறுபத்தி ஐந்தாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே இந்த ஹதீஸுக்கு என்ன அர்த்தம்? இந்த ஹதீஸை அந்த சஹாபி கேட்ட கேள்வியில் ஒரு வார்த்தை இருக்கிறது, அதை கவனித்து பார்க்க வேண்டும். தொழுகையில் என்கிற வார்த்தை அந்த அறிவிப்பில் உண்டு. ஃபிஸ் ஸலாத்தி, தொழுகையில். எனவே தொழுகையில் பொதுவாக ஆடை மேலிலிருந்து தொடுவதாக தான் நாம் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். திரை இல்லாமல் டைரக்டாக தொட்டால் என்ன என்று எடுத்துக்கொள்ள முடியாது. தொழுகையில் ஒருவர் அரிப்பு ஏற்பட்டால் உதாரணத்திற்கு ஆடை மீதிருந்து தொடுவார் என்றுதான் எடுத்துக்கொள்ள முடியும். எனவே இந்த ஹதீஸ் உது செய்ய தேவையில்லை என்கிற இந்த ஹதீஸ் ஆடை மீதிலிருந்து திரைக்கு மேலிருந்து தொட்டால் உது தேவையில்லை. இதற்கு முன்பு பார்த்த ஹதீஸ் புஸ்ராவுடைய ஹதீஸ் திரை இல்லாமல் தொட்டால் உது செய்ய வேண்டும் என்று இப்படி பிரித்து புரிந்து கொள்ள வேண்டும். திரை இல்லாமல் தொட்டால் உது கடமை, திரையோடு தொட்டால் உது கடமை கிடையாது. அதே போல் இங்கு ஒரு விஷயத்தை நான் குறிப்பிட விரும்புகிறேன். இப்னுல் உசைமீன் என்கிற பிரபலமான மிகப்பெரிய மூத்த அறிஞர் அவர் குறிப்பிடுகிறார், ஒரு பெண், ஒரு தாய் தன்னுடைய குழந்தைக்கு தன்னுடைய குழந்தைக்கு மலஜலம் கழித்த பிறகு கழுவி விட்டால் அப்போது உது செய்ய தேவையில்லை. ஏனென்று சொன்னால் பல அறிஞர்களுடைய கருத்து என்னவென்றால், எவர் ஒருவர் அபத்தை மர்ம உறுப்பை இச்சையோடு தொடுவாரோ அவர் உது செய்ய வேண்டும், இச்சை இல்லாமல் தொட்டால் உது தேவை தேவையில்லை என்கிற ஒரு கருத்தும் உண்டு. இந்த இந்த கருத்தை நீங்கள் எடுக்க வேண்டாம். இதற்கு முன்பு நாம் சொன்ன கருத்தை நீங்கள் உள்ளத்தில் பதிய வையுங்கள். என்ன கருத்து? திரையோடு தொட்டால் உது தேவையில்லை, திரை இல்லாமல் தொட்டால் உது செய்ய வேண்டும். இப்போது இப்னு உசைமினுடைய தனிப்பட்ட கருத்தை குறிப்பாக தாய்மார்களுடைய வசதிக்காக வேண்டி அதை நான் குறிப்பிட விரும்புகிறேன். தாய்மார்கள் தன்னுடைய குழந்தையை கழுவி விட்டால் உது செய்த பிறகு தொழுகைக்காக சென்று கொண்டிருப்பார்கள். அப்போது குழந்தைக்கு மலஜலம் வந்தால் மறுபடியும் சென்று உது செய்ய வேண்டுமா கழுவி விட்ட பிறகு என்று சொன்னால் இன்ஷா அல்லாஹ் இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மார்க்கத்தை லேசாக்கி இருக்கிறான். குறிப்பாக அறிஞர்களுடைய ஒரு கருத்து இருக்கிறது, அபத்தை மர்ம உறுப்பை இச்சையோடு தொட்டால் தான் உது செய்ய வேண்டும் என்கிற ஒரு கருத்து. எனவே அந்த கருத்தை எடுத்துக்கொண்டு இந்த இடத்தில் மட்டுமே என்ன செய்யலாம், பெண்கள் குழந்தைகளுக்கு கழுவி விட்டால் மலஜலம் கழித்த பிறகு இன்ஷால்லா உது செய்ய தேவையில்லை. ஆனால் உது செய்தால் இன்ஷால்லா சிறந்தது. நான்காவதாக கணித்திற்குரியவர்களே, ஒட்டக கறியை சாப்பிட்டால் உது செய்வது. ஒட்டக கறியை சாப்பிட்டால் அது உதுவை முறித்துவிடும். முஸ்லிம் நூலின் முன்னூத்தி அறுபதாவது ஹதீஸ். அதில் சஹாபா பெருமக்கள் கேட்கிறார்கள், யார் ரசூலல்லாஹ், ஆட்டுக்கறியை சாப்பிட்டால் உது செய்ய வேண்டுமா? ரசூல் அவர்கள் சொன்னார்கள், இன்ஷித்த, நீ விரும்பினால் செய், விரும்பினால் செய் என்று ரசூல் அவர்கள் சஹாபா பெருமக்கள் மீது அதை விட்டுவிட்டார்கள். உங்களுடைய விருப்பம். அடுத்து சஹாபா பெருமக்கள் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், ஒட்டக கறியை சாப்பிட்டால் உது செய்ய வேண்டுமா என்று கேட்க, ஆம், ஃபதவத்த மின் லுஹூமில் இபில், ஒட்டக கறியை சாப்பிட்டால் உது செய் என்று ரசூல் அவர்கள் கட்டளையிட்டார்கள். எனவே இந்த வார்த்தையை வைத்து பல அறிஞர்களுடைய கருத்து என்னவென்றால், ஒட்டக கறியை சாப்பிட்டால் உது முறிந்துவிடும். எனவே இந்த ஹதீஸ் கண்ணியத்திற்குரியவர்களை, குறிப்பாக இந்த ஹதீஸை வைத்து பலருக்கு வரக்கூடிய ஒரு சந்தேகத்தை நம்மால் இன்ஷால்லா கலைக்க முடியும். என்ன சந்தேகம்? சில பேருக்கு மணி என்பது, இந்திரியம் என்பது சுத்தமானது என்று பலருடைய கருத்து என்று நாம் சொல்லியிருந்தோம். எனவே சிலருக்கு என்ன சந்தேகம் வரும், அது சுத்தமானது என்று சொன்னால் ஏன் அது வெளியேறினால் குளிப்பு கடமையாகுகிறது? குளிப்பு கடமையாகுகிறது என்று சொன்னால் அது அசுத்தமாக தான் இருக்க வேண்டும் என்று சில பேர் என்ன செய்கிறார்கள், சந்தேகம் வரும்பொழுது இப்படி கேட்கிறார்கள். அதற்கான பதில் என்ன? இந்த ஹதீஸை கொண்டு அதற்கான பதிலை தெரிந்து கொள்ளலாம். ஒட்டக கறி என்பது அசுத்தமானதா? நஊது பில்லாஹ், இல்லை. அல்லாஹ் அது ஹலாலாக்கிய விலங்கு, அதை சாப்பிடலாம். ஆனால் சாப்பிட்ட பிறகு உது செய்வது அவசியம். எனவே அது சுத்தமான ஒன்றாக இருந்தாலும் உது செய்வது எப்படி அவசியமோ, அல்லது தூக்கம், ஆழ்ந்த தூக்கம், ஆழ்ந்த தூக்கம் என்பதிலே என்ன சுத்தம் அசுத்தம் என்கிற பேச்சுக்கு என்ன இடம்? ஆனால் இருந்தாலும் ஆழ்ந்த தூக்கத்திற்கு பிறகு எப்படி உது கடமையாகுமோ அதே மாதிரிதான் இந்திரியம் என்பதை, மணி என்பதை சுத்தமானது என்று எடுத்துக்கொண்டாலும் பல அறிஞருடைய கருத்தின் அடிப்படையில் அது சுத்தமானதாக இருந்தாலும் அது வெளியேறினால் குளிப்பு கடமை என்பது வேறு விஷயம். எப்படி ஒட்டக கறியை சாப்பிட்ட பிறகு ரசூல் அவர்கள் உது செய்ய சொன்னார்களோ. எனவே கணித்திற்குரியவர்களே, இந்த நான்கு விஷயங்கள் உதுவை முறிய முறிக்கக்கூடியதாக இருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.